வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் தாது மணல் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக கொள்ளையடிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டிருக்கு. தாது மணல் அப்படின்னா உலகத்திலேயே மூன்று நாடுகளில் மட்டும்தான் இந்த தோரியம், மோனசைட் போன்ற தாது மணல்கள் கிடைக்கிது கடற்கரைகளில். பிரேசில் அந்த நாடுகளுக்கு பின்பு அது தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த தாது மணலை சில மூன்று நிறுவனங்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கடத்திட்டு அதை அந்த பணத்தை அஞ்சு பைசா கூட தமிழ்நாடு அரசு கருவூலத்துக்கு சேர்க்காம கொள்ளையடிச்சது தான் இந்த செய்தி. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நடைபெற்ற தாது மணல் கொள்ளை விவகாரம் தொடர்பாக சிபிஐ, அமலாக்கத்துறை அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி, வருமான வரித்துறை அதாவது இன்கம் டேக்ஸு, சுங்கத்துறை ஆகியவன கூட்டாக விசாரிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமாக தாது மணல் அள்ளிய தனியார் நிறுவனங்களிடமிருந்து ரூபாய் ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ராயல்ட்டியாக இழப்பீடாக தமிழக அரசு வசூலிக்கவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். கடந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினாறு அதாவது கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய கடலோர மாவட்டங்களிலிருந்து தாது மணலை மூன்று நிறுவனங்கள், அது என்னென்ன அப்படின்னா V V minerals, Transworld Garnet, Beach minerals, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் மினரல்ஸ் உள் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் சட்டவிரோதமாக தாது மணலை எடுத்து வெளிநாட்டுகளுக்கு கடத்துவதாக தஞ்சாவூரை சேர்ந்த விக்டர் ராஜமாணிக்கம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். பின்னர் இந்த வழக்கை உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்காக எடுத்து விசாரணை மேற்கொண்டது. நீதிபதிகள் S M Subramanian, M Jothiraman அமர்வில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது தமிழக அரசு வழக்கறிஞர் அரவிந்த் தாக்கல் செய்த மனுவில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் தாது மணல் அள்ள கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தடை தடை விதிக்கப்பட்ட பிறகும் அதற்கு முன்பாகவும் தாது மணல் கடத்தப்பட்ட வழக்கில் அரசுக்கு ராயல்டி இழப்பீடாக தனியார் நிறுவனங்களிடமிருந்து ரூபாய் ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியை வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த வ அரசு தரப்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் சார்பாக இந்த மாவட்டங்களில் இரநூத்தி முப்பத்தி நாலு ஹெக்டேர் பரப்பில் ஒரு கோடி டன் தாது மணல் சட்டவிரோதமாக அனு அனுப்பி வைக்கப்பட்டதும் ஒன்றரை கோடி டன் இருப்பில் உள்ளதும் தெரிய வந்துள்ளது. அவற்றை பறிமுதல் செய்து ஒன்றரை கோடி டன் தாது மணல் மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அரசின் பாதுகாப்பில் இருந்த தாது மணலை கடத்திய தனியார் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது இருபத்தி நாலு நேரமும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டது. அதாவது அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் நேற்று பிறப்பித்த விரிவான உத்தரவு அது என்னென்ன அப்படின்னா, இந்த தாதுக்கள் நாட்டின் பாதுகாப்பு பாதுகாப்புடன் தொடர்புடையது. இவை நாட்டின் அரசாங்க சொத்து. உலகிலேயே பிரேசில், துருக்கிக்கு அடுத்தபடியாக தோரியம் மிகுதியாக உள்ள நாடு இந்தியா. மோனசைட் தோரியம் உற்பத்தி களஞ்சியமாக தமிழ்நாட்டின் கடற்கரை மாவட்டங்கள் விளங்கியுள்ளது. நாட்டின் இயற்கை வளத்தை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்ய அனுமதி அளித்த கனிம வளத்துறை, சுங்கத்துறை, சுற்றுச்சூழல் துறை, பாதுகாப்புத்துறைகள் சம்பந்தப்பட்ட மத்திய மாநில அரசுகள் மீது துறை ரீதியாகவும் குற்றவியல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். இந்த தாது மணல் மாஃபியா கும்பல் குறித்தும் முறைகேடுகள் குறித்தும் அரசியல் தொடர்புகள் குறித்தும் தீர விசாரிப்பதற்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றவும் உத்தரவிட்டார்கள் நீதிபதிகள். வழக்கு ஆவணங்கள் சிபிஐயிடம் தமிழக அரசு நாலு வாரங்களில் ஒப்படைக்க வேண்டும். விசாரணையை சிபிஐ இயக்குநர் நேரடியாக கண்காணிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வணிக பரிவர்த்தனைகள், அதாவது டிரான்சாக்சன், மத்திய அரசு ஆய்வு செய்ய வேண்டும். சிபிஐ மட்டுமின்றி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சுங்கம் மற்றும் காவல் கலால்துறை, வணிக வரித்துறை அதிகாரிகளும் கூட்டாக விசாரிக்க வேண்டும். இதில் தனியார் நிறுவனங்கள் மட்டுமின்றி இந்த கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பறிமுதல் செய்யப்பட்ட ஒன்றரை கோடி டன் தாது மணல் மத்திய அரசு மத்திய மத்திய அரசின் இந்தியன் ரேர் எர்த் நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அரசுக்கு இழப்பீடாக ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடம் வசூலித்து அதை தமிழ்நாடு அரசு கருவூலத்தில் செலுத்த வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையை குடைந்து பக்கத்து மாநிலங்களுக்கு விற்கும் அந்த மாஃபியா கும்பலுக்கு எதிராகவும், அதே மாதிரி ஆற்று மணலை திருடி விற்பதற்கு எதிராகவும் நீதிமன்றங்கள் இந்த மாதிரி வழக்கு பிறப்பித்தால் இயற்கை வளங்கள் காப்பாற்றப்படும். வரவேற்க வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.